أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا.
சத்தமிடாம
يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த இனிய மகிழ்ச்சியான திருமண நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் இங்கு ஒன்று குழம்பி இருக்கிறோம். இது ஒரு சாதாரண மகிழ்ச்சியான நிகழ்வு மாத்திரமின்றி ஒவ்வொரு ஆணுடைய பெண்ணுடைய வாழ்க்கையிலே கட்டாயம் நிகழ்ந்தேற வேண்டிய தகுதி படைத்த ஒவ்வொரு ஆண் பெண்ணுடைய வாழ்க்கையிலும் கட்டாயம் நிகழ்ந்தேற வேண்டிய ஒரு செயலாக இஸ்லாம் இதை வலியுறுத்துகிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறார், அந்நிக்காஹ்வின் சுன்னத்தி ஒமன் ரக்கிபான் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி. திருமணம் என்பது என்னுடைய நடைமுறை, இதை யார் புறக்கணிக்கிறார்களோ அவர்கள் என்னை சார்ந்தவர்களை, முஸ்லிம்களாக இருக்க முடியாது என்ற செய்தியை சொல்லி, திருமணம் என்பது ஒவ்வொரு ஆணுடைய பெண்ணுடைய வாழ்க்கையிலே கட்டாயம் நிகழ்ந்தேற வேண்டும். இந்த மார்க்கத்திலே துறவரம் என்பது நிச்சயமாக கிடையவே கிடையாது. ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இறைவன் படைக்கின்ற பொழுதே அந்த இயற்கையான தேவையோடு படைத்திருக்கின்றானே, அந்த தேவை சரியான பாதையிலே சரியான ஹலாலான முறையிலே அது நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதற்காக இந்த அளவிற்கு இஸ்லாம் திருமணத்தை வலியுறுத்துகிறது. அப்படி இஸ்லாம் வலியுறுத்தக்கூடிய அந்த திருமணம் வெறும் பணக்காரர்களுக்கு மாத்திரம் சொந்தமாக, மிக வசதி படைத்தவர்களுக்கு மாத்திரம் சொந்தமாக அது ஆகிவிடக் கூடாது என்பதற்காக மிக எளிமையாக அந்த திருமணத்தை இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. இப்ப நடந்து முடிஞ்சு போச்சு தான் திருமணம். இப்பொழுது நம்முடைய இந்த கிளை தலைவர் அவர்கள் திருமண ஒப்பந்தத்தை வாசித்து காட்டினார்கள். மணமகளும் மணமகளும் அதை ஏற்றுக்கொண்டு கையெழுத்திட்டார்கள், சாட்சிகளும் கையெழுத்திட்டார்கள். இதோடு திருமணம் முடிஞ்சு போச்சு. இப்ப நான் பேசிக் கொண்டிருப்பது கூட ஏன் இந்த செய்திகளை உங்களுக்கு முன்னால் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், திருமணம் என்று சொன்னால் கட்டாயமாக இப்படி ஒரு உரை நடத்தியாக வேண்டும் என்பதற்காக அல்ல. இன்றைக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய பல மக்களுக்கு இஸ்லாமிய திருமணம் என்றால் என்னவென்று தெரியாமலே ஏனைய திருமணங்களை போன்று இஸ்லாமிய திருமணமும் ஆடம்பரமாக நடத்தப்பட வேண்டிய ஒன்று, அதிகமான பொருள் செலவிலே நடத்தப்பட வேண்டிய ஒன்று, இது பணக்காரரால் மாத்திரம் நடத்தப்பட வேண்டிய ஒன்று. காசு இல்லாட்டி கூட அடுத்த ஒன்று போய் கடனை வாங்கி பிச்சை எடுத்தாவது அந்த திருமண வைபவத்தை மிக சிறப்பாக செய்தாக வேண்டும், அதனுடைய காரியங்களை ஆற்ற வேண்டும் என்று கருதக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த திருமணத்தை அவர்கள் சிரமமாக ஆக்கி வைத்திருப்பதன் காரணமாக இஸ்லாமிய திருமணம் என்று சொன்னால் என்ன என்று சொல்வதற்கு இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்கின்றோம். இன்றைக்கு நாம் வேறு இடங்களில் பார்க்கிறோம், இஸ்லாமிய பெயர் வைத்துக் கொண்டு இஸ்லாமியர்களுக்கு நடத்துகின்ற திருமணத்தை பார்த்தோம் என்று சொன்னால் ஆடம்பரத்துக்கு அளவே இல்லை என்கின்ற அளவிற்கு எந்த இஸ்லாம் ஆடம்பரத்தை அடியோடு துடை தெரிய சொல்கிறதோ, எந்த இஸ்லாம் எளிமையை பேண சொல்கின்றதோ, அந்த இஸ்லாத்தை பயன்படுத்தி இவர்கள் ஆற்றுகின்ற ஒவ்வொரு காரியத்தையும் நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இஸ்லாத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய காரியங்களாக அமைந்திருக்கிறது. திருமணத்துல பார்த்தோம்னு சொன்னா எங்க அன்னைக்கு மாலை இல்லாத திருமணங்களே இல்லை என்கின்ற அளவிற்கு மாலை போடாம திருமணமா, மாலைக்கென்று பல்லாயிரக்கணக்கான ரூபாய்களை செலவழிக்க வேண்டும் என்கிறார்கள். அதை செலவழிச்சுட்டு போ, அதை கொண்டு வந்து ஏன் இஸ்லாத்தோடு சம்பந்தப்படுத்துகிறாய் என்று சொன்னால் இஸ்லாம் இப்படிதான் சொல்லுது என்று பிற சமுதாய மக்களும் கூட பார்த்து இவ்வளவு சிரமமா இஸ்லாத்துல திருமணம் என்பது இவ்வளவு சிரமமா என்று மெய்மறந்து போய் நிற்கக்கூடிய அளவிற்கு அந்த திருமணத்தை கடினமாக காட்டுகிறார்கள். மாலைக்கு இஸ்லாத்துக்கு என்ன சம்பந்தம்? ஒரு சம்பந்தமும் கிடையாது. அது ஒரு வீண் விரயமாக இஸ்லாம் சொல்கிறது. யார் வீண் விரயம் செய்கிறார்களோ அவர்கள் சைத்தானுடைய சகோதரர்கள் என்று மார்க்கம் வன்மையாக கண்டிக்கிறது. ஆனால் மாலை என்ற ஒரு நிகழ்ச்சியை திருமணத்திலே கட்டாயமாக ஆக்கி அதுக்கு இஸ்லாமிய அங்கீகாரம் வழங்கப்படுகிறது. எந்த அளவிற்கு மாலை போடுவதற்கென்று ஒரு அஜரத் வரவழைக்கப்படுகிறார். அங்க ஒரு அல்பாத்தியா ஓதுறாரு, சில துவாக்களை ஓதுறாரு, ஓதி இது இஸ்லாம், மாலை போடுவது திருமணத்தின் ஒரு அங்கம், இந்த மாலை போடாமல் திருமணம் செல்லாது என்கின்ற அடிப்படையிலே மாலையை அங்கு அங்கீகரிக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இதை இந்த மாலையை கூட மிக புனிதமாக கருதி அது கல்யாணம் முடிஞ்ச பிறகு அந்த பூ காஞ்சி போச்சுன்னா, மாலை காஞ்சி போச்சுன்னா தூக்கி போடுவோம் இல்லையா? அந்த மாதிரி தூக்கி போடாம பெண்கள் இன்றைக்கு எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க, தலையில பூ வச்சிருப்பீங்க, நாளைக்கு இந்த பூ எங்க போவோம்? குப்பை தொட்டில கிடக்கும். ஆனால் பல இடங்களை நாம் பார்க்கிறோம், இஸ்லாமிய பெயரால் மாலைகள் சூட்டப்பட்டு அந்த மாலைகள் காய்ந்து போன பிறகும் கூட வீட்டிலே மாட்டி வைக்கப்பட்டு அதுக்கு என்ன புனிதத்துவம், குப்பையில போடக்கூடாது, இதை கொண்டு போய் எங்கேயாவது கடல்ல போடணும், ஆத்துல போடணும்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு மிகவும் அதாவது ஒரு கடினமான முக்கியத்துவத்தை கொடுத்து அதையும் இஸ்லாமாக ஆக்கி அதுக்கு ஒரு புனிதம் இருப்பதாக கருதக்கூடிய ஒரு நிலையை இந்த சமுதாயத்தில் நாம் பார்க்கிறோமே, இது இஸ்லாம் இல்லை என்று சொல்வதற்காகத்தான் இதை நான் பேசிட்டு இருக்கோம் உட்கார்ந்து. இதுக்கு இஸ்லாம் சம்பந்தம் இருக்குன்னு சொன்னா அணுவளவு கூட சம்பந்தம் இல்லை. இன்னும் சொல்ல போனோம்னு சொன்னா எந்த அளவிற்கு அவர்கள் அனாச்சாரத்திலே திருமணம் என்ற பெயரால் எந்த அளவுக்கு இஸ்லாத்திற்கு எதிரான காரியங்களை ஆற்றுகிறார் என்று பார்க்கின்ற பொழுது வரதட்சணை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இன்னைக்கு அது எவ்வளவு பெரிய வன்கொடுமை, எவ்வளவு கடினமான சட்டங்களை எல்லாம் இந்த நாடு வரதட்சணைக்கு எதிராக ஏற்படுத்தி விட்ட பிறகும் கூட மக்களால் பின்பற்றாததால் மத பெயரை பயன்படுத்தி அந்த வரதட்சணைகள் இன்றைக்கு நடைமுறையிலே மறைமுகமாக இருந்து கொண்டிருப்பதனால் விளைவு என்ன? ஆஸ்பத்திரியில பிறந்தது பொம்பளை குழந்தையா பொம்பளை பிள்ளையாருன்னு சொன்னா எத்தனை ஏழைகள் ஆஸ்பத்திரியிலேயே உள்ளே தூக்கி போட்டு போறதை பாக்குறோம்.
ஆஸ்பத்திரி டிஸ்சார்ஜ் ஆகும்போது குழந்தை ஆஸ்பத்திரியில விட்டுட்டு அரசாங்கம் வழி இல்லாம என்னது தொட்டில் குழந்தை திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு அரசாங்கம் உருவாக்குவதற்கு காரணம் என்ன? இது ஆம்பளை பிள்ளைய கொண்டு போய் போடுறான், பொம்பளை பிள்ளையில கொண்டு போய் தொட்டில் குழந்தை திட்டத்துல போடுறான். காரணம் என்ன? இந்த குழந்தை 18 வயசுக்கு பிறகு 19 வயசுக்கு பிறகு வளர்ந்துச்சுன்னு சொன்னா அது கொடுப்பதற்கு எனக்கு என்ன வரதட்சணை இல்லை, அந்த குழந்தையை சரியான முறையில் என்னால் திருமணம் செஞ்சு வைக்க முடியாது என்ற அடிப்படையிலே அந்த குழந்தையெல்லாம் கூட பெற்ற குழந்தை பாசம் ஊட்டி பால் ஊட்டி வளர்க்கப்பட வேண்டிய குழந்தையை கூட அதனுடைய தாய் தந்தை என்ன செஞ்சிருக்காங்க, தூக்கி போட்டுட்டு காரணம் என்ன, நாளைக்கு வரதட்சணை கொடுக்க முடியாத ஒரு அவநிலை நமக்கு ஏற்பட்டு விடுவேன் என்று வஞ்சி தூக்கி போட்டு ஒரு நிலையை பார்க்கிறோமா இல்லையா? இந்த வரதட்சணையை இன்றைக்கு எத்தனை இஸ்லாமிய அறிஞர்கள் அந்த வரதட்சணை வாங்கக்கூடிய திருமணத்தை நடத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனை இஸ்லாமிய ஜமாத்துகள் வரதட்சணை வாங்குறியா, வாங்கிட்டு போ, அதுக்கு எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி வரதட்சணை வாங்குவதை ஒரு பாவமாகவே கருதாத எத்தனை ஜமாத்துகளை இஸ்லாமிய ஜமாத்துகளை நாம் பார்க்கிறோம். இதற்கு இஸ்லாம் சம்பந்தம் இல்லை. மாற்றமாக இந்த வரதட்சணை என்ற வன்கொடுமையின் விளைவு எவ்வளவு மோசமானது என்று சொன்னால் எத்தனை பெண்கள் தவறான பாதையில் நோக்கி போறதை பார்க்கிறோம். எத்தனை பெற்றோர்கள் தன்னுடைய தன்மானத்தை இழந்து மான மரியாதை இழந்து பள்ளிவாசல்ல போய் எத்தனை இடத்துல பாக்குறோம், எனக்கு இத்தனை வயசு குமர் இருக்குது, கட்டி கொடுக்கணும், காசு இல்ல, இந்த ஊர் மக்கள் எனக்கு உதவி செய்யுங்க, எங்க ஊர் ஜமாத்துல லெட்டர் வாங்கிட்டு வந்திருக்கிறோம் என்று கேட்கக்கூடிய நிலையை பார்க்கிறோமா இல்லையா? மான மரியாதையெல்லாம் விட்டுட்டு சொந்த பங்கள் மந்தங்கள்ட்ட போய் என் குழந்தைக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும், நீ தான் பார்த்து உதவி செய்யி, உதவி செய்யலைன்னா என் மகளுக்கு நான் திருமணம் செஞ்சு வைக்க முடியாது என்று சொல்லி ஒரு தனி மனிதனுடைய கண்ணியத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய, அவனுடைய தன்மானத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் எல்லாம் வரதட்சணை பேரால் நடந்துட்டு இருக்குது. இதை இஸ்லாமியர்கள் அங்கீகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திருமறைக்கு என்ன கட்டளை இருக்கிறது? ஆத்து நிக்காக சதக்காத்து ஹுன்னனிகளா, நீங்கள் திருமணம் முடித்தீர்கள் என்று சொன்னால் அந்த எந்த பெண்ணை திருமணம் முடிக்கிறீர்களோ அந்த பெண்ணிற்கு மகர் வாசிக்கப்பட்டதா இல்லையா? உன்னால் அந்த பொண்ணுக்கு எவ்வளவு கேட்குது, உன்னால் எவ்வளவு கொடுக்க முடியும், இது ஒரு அக்ரிமெண்ட். அந்த அக்ரிமெண்டை மகரை ஆண்களாகிய நீங்கள் பெண்ணுக்கு கொடுத்து விட்டு நீ ஆண் மகன் என்று நிரூபிச்சுட்டு முதல்ல கல்யாணம் பண்ணுடா, உன்னை சார்ந்த பொண்ணு வர்றா நாளைக்கு உன் வீட்டுல இருப்பா, உனக்கு குழந்தையை பெற்று தருவா, அவளுக்கு உணவளிக்க வேண்டிய, அவளுக்கு அனைத்து வாழ்வாதாரங்களையும் வழங்க வேண்டிய, அவள் மூலமாக நீ பெறக்கூடிய குழந்தைக்கு உணவளிக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கிறது. அந்த பொறுப்புக்கு நான் தகுதியானவன் என்பதை உணர்த்தும் முகமாக மகரை முதல்ல சொல்லு, எனக்கு இவ்வளவு மகரை தர இப்போது கொடுத்துடுறேன், நாளைக்கு தர்ற மகரை என்று சொல்லி மகரை நிச்சயம் செய்துவிட்டு அதுக்கு பிறகு கல்யாணம் பண்ணிக்க. அதனால்தான் ஆண் மகன் என்றே சொல்லுகிறது. அது ரிஜாலு கவ்வாமுன் அலன் நிசா பிமா ஃபல்லல்லாஹு பஅலுக்கும் அலா பஅல் வைப அன்புக்குமின் அம்வாலிஹிம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆண்களை பெண்களை விட ஒரு படி மேல படைச்சிருக்கிறான். ஒரு படி அவர்களுக்கு சில கண்ணியத்தை கொடுத்திருக்கிறான். எதுக்காக? ஆம்பளைங்கிறதுக்காக இல்ல. இவன் தன்னுடைய பொருளாதாரத்திலிருந்து அவளுக்கு செலவு செய்கிறான். செலவு செய்கின்ற ஒரே ஒரு காரணத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காரணமாக வைத்து ஆண்கள் ஒரு படி மேலானவர்கள் என்று சொல்கின்றான். நம்ம என்ன செய்யறோம்? பொம்பளைட்ட காசை வாங்கிட்டு, அவள்கிட்ட வரதட்சணையை வாங்கிட்டு, நகையா வாங்கிட்டு, பணமா வாங்கிட்டு, இத்தனை பேருக்கு சாப்பாடு போடுன்னு வாங்கிட்டு என்னை ஆண்மகன் என்று சொல்லிக் கொள்கின்றோமே, வெக்கமா இல்லை நமக்கு? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வெட்கக்கேடை இன்றைக்கு இஸ்லாமியர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவன் செலவு பண்ணணும், இவன் மகர் கொடுக்கணும்னு மார்க்கம் சொல்லுது. அங்கிருந்து என்ன பணமாகவும் நகையாகவும் வேறு வேறு வகை வடிவத்துல அந்த வரதட்சணையை வாங்கி கொண்டு தன்னை ஆண்மகன் என்று மார்த்தட்டி கொண்டு வெளியே வருகிறான்னு சொன்னால் இஸ்லாம் அவனை பார்த்து ஆண்மகன் இல்லைங்குது. நீ கொடுத்தாதான் ஆண்மகன், அவளுக்காக நீ செலவு பண்ணாதான் ஆண்மகன், அதனால தான் உனக்கு உயர்வு இருக்கு என்று சொல்கிறது. இதை சொல்வதற்காகத்தான் இது போன்ற நிகழ்ச்சிகள் நாம் என்ன செய்யறோம். இந்த நிகழ்ச்சி அழகான முறையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அந்த முறைப்படியில இஸ்லாமிய அடிப்படையில் திருமணம் நடக்குது. இந்த மாதிரி அனைத்து திருமணங்களும், அனைத்து இஸ்லாமிய மக்களுடைய திருமணமும், இஸ்லாம் மாத்திரமல்ல, இஸ்லாம் அல்லாத ஏனைய சமுதாய மக்களுடைய திருமணமும் கூட பெண்ணுக்குரிய கண்ணியத்தை வழங்கி அவளுடைய வாழ்க்கையின் பாதுகாவலன் ஆண் என்பதை உணர்த்துகின்ற முகமாக அந்த திருமணங்கள் நடைபெற வேண்டும் அடிப்படையில் தான் வரதட்சணையை ஒழித்துவிட்டு மகரை கொடுத்து பொண்ணுக்குரிய அந்த மணக்கொடையை கொடுத்து நீங்கள் திருமணம் செய்து கொள்கின்ற அடிப்படையில ஒவ்வொரு திருமணத்தின் போதும் நாம் இதை வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அடுத்தது மார்க்கம் என்ற பெயரிலே இவர்கள் செய்கின்ற அனாச்சாரங்கள். திருமணத்தின் போது மணமக்களை வாழ்த்துகிறோம் என்ற பெயரிலே என்னென்ன எப்படிலாம் வாழ்த்துறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில வாழ்த்தை கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவன் பிறந்ததிலிருந்து மரணிக்கின்ற வரை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அனைத்து சூழ்நிலைக்கும் ஏற்ப அழகிய பிரார்த்தனைகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஆனா திருமணத்தில் என்ன செய்யறாங்க? அஜரத்துமார்கள் வந்து உட்காந்துக்கிட்டு எப்படி பிரார்த்திக்கிறாங்கன்னு சொன்னா, அந்த நபியை போல வாழ, இந்த நபியை போல வாழ என்று சொல்லி அல்லாஹ் காட்டி தராத, அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தராத அடிப்படையிலே சில பிரார்த்தனைகள் மக்களுக்கு முன்னால் வைப்பார்கள். அந்த பிரார்த்தனையுடைய பொருளை பார்த்தாவே அஜரத்தை அடிச்சு துரத்தி விட்டுருவான். வெளியே போயா முதல்ல. என்ன சொல்றாரு? யூசுப் ஜுலைஹாவை போல வாழங்கிறாரு. யூசுப்னா யாரு? ஒரு இறை தூதர். அல்லாஹ் அல்லி பைனஹுமா கமா அல்லப்த பைன சையிதினா யூசுப் ஜுலைஹா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் என்று இவர் பிரார்த்தனை செய்கிறார். இந்த ஜுலைஹா யாருன்னு தெரியுமா? யாருக்குமே தெரியாது, அது அஜரத்துக்கும் தெரியாது. என்ன சொல்றாரு? யூசுஃபுடைய மனைவிங்கிறாரு. எங்க இருந்தா யூசுஃபுடைய மனைவிக்கு, யூசுஃபுக்கு ஜுலைஹா என்ற ஒரு மனைவி எங்க இருந்து இருந்தார் என்று கேட்டான்னு சொன்னா, ஆமாங்க இருந்தாங்க. யாருங்க அந்த மனைவி? அல்லாஹ் சொல்றான குர்ஆன்ல இம்ராத்துல் அசீஸ், அசீசுடைய அடுத்தவனுடைய பொண்டாட்டி, ஒரு அரசனுடைய பொண்டாட்டி. இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விபச்சாரத்திற்கு அழைக்கக்கூடிய ஒரு மோசமானவர் என்று திருமறை குர்ஆன் அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு பெண்மணியை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சம்பந்தப்படுத்தி அந்த மாதிரி வாழு என்று இவர்கள் மணமக்களுக்காக பிரார்த்திக்கிறார்களா சபிக்கிறார்களா என்று தெரியவில்லை. இப்படி அந்த துவாக்களுடைய இப்படி எல்லாம் பிரார்த்திக்கிறார்களோ அந்த பிரார்த்தனையை ஒண்ணு ஒண்ணா எடுத்து சொன்னு சொன்னா இந்த அஜரத்துமார் யாரும் சேர்க்க மாட்டேங்க. அடுத்த வீட்டுல என்னது அஜரத்தை பார்த்தா அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றோமே, இதை கூட சொல்ல மாட்டோம், மறைக்கிறாங்க அந்த அஜரத்துமார்கள் மக்களிடம் மார்க்கத்தை தெளிவாக எடுத்து சொல்வதற்கு. இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் காட்டித் தரவில்லை என்ற ஒரே ஒரு காரணம் போதும் அந்த பிரார்த்தனையை தூக்கி மூட்டை வைக்கிறதுக்கு. ரெண்டாவது, அது கூட இல்லை என்றாலும் கூட ஒரு நல்ல பொருளா இருக்கிறதா பார்த்தா அல்லது பொருள் கூட மோசமான பொருள்களாக இருக்கிறது. மணமக்களை வாழ்த்தக்கூடிய பொருளாக இல்லை, சபிக்கக்கூடிய பொருளாக இருக்கிறது. ஐயூபையும் ரஹிமாவையும் போல வாழ்கிறார்கள். ஐயூப் ரஹிமாவுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்று அந்த அஜரத்தை போய் கேட்டேன்னு சொன்னா, ரஹிமா என்னது காலம் ஃபுல்லா நோயாய்ப்பட்டிருந்தாங்க. ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலம் ஃபுல்லா நோயாய்ப்பட்டிருந்தாரு, உடம்பு ஃபுல்லா புழு புழுத்து போச்சு. இந்த ரஹிமா அவர்கள் ஐயூபுக்கு பணிவிடை செய்தே காலத்தை கழித்தார்கள் என்று சொல்லு அவங்க வரலாறு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வாழுன்னு சொல்லிட்டு மணமக்களை வாழ்த்தலாமா? முதல்ல தப்பு. இன்னும் சொல்ல போனா இஸ்லாம் ஒவ்வொரு முஸ்லிமுடைய உணர்வையும் புண்படுத்தக்கூடியதாக அந்த திருமணத்தில் வாசிக்கப்படுகின்ற அந்த துவா அமைந்திருக்கிறது. அல்லாஹும்ம அல்லி பைனஹுமா கமா அல்லப்த பைன சய்யிதினா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜத்துல் குப்ரா ஆயிஷா ஜுஹரா என்று அவர்கள் பிரார்த்திப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களோடு ஹதீஜாவை போலவும் ஆயிஷாவை போலவும் வாழ்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு இரண்டு மனைவிகள் இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு இரண்டுக்கு மேற்பட்ட மனைவிகள். அந்த மனைவிகள் மூலமாகத்தான் இன்றைக்கு இஸ்லாமிய வாழ்க்கை நமக்கு ஏராளமான இஸ்லாமிய வாழ்க்கையினுடைய நெறிமுறைகள் எல்லாம் கிடைத்தது. அந்த நெறிமுறைகள் எல்லாம் இந்த மாணவர் கிடைத்திருக்கக்கூடிய நெறிமுறைகள் எல்லாம் மறுக்கக்கூடியவர்களாக, புறக்கணிக்கக்கூடியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு இந்த ஹதீஜாவோடும் ஆயிஷாவோடும் இது மாத்திரம்தான் திருமண உறவு இருந்த மாதிரியும் ஏனைய மனைவிமார்களோடு திருமண உறவே இல்லை, அது வேற மாதிரி என்று களங்கப்படுத்தக்கூடிய ஒரு அசிங்கத்தை இந்த அஜரத்துமார்கள் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இன்னைக்கு மணமக்களை வாழ்த்துகிறோம் என்ற பெயரிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டிய விஷயம் என்பதை சொல்லி காட்டுவதற்காக தான் நினைக்கிறோம். இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்ல இப்படிலாம் இந்த மாதிரி பிரார்த்தனை எல்லாம் இல்ல, இஸ்லாம் நமக்கு இப்படி காட்டி தரல. மாற்றமாக என்ன சொல்கிறது? அனைவரால் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு முஸ்லீம் அல்லாத ஒருத்தரை கூப்பிட்டு இந்த பிரார்த்தனையுடைய பொருளை சொல்லி இப்படி மணமக்களை வாழ்த்தலாமா சொன்னா தாராளமா வாழ்த்தலாமாங்க. இதை விட அழகிய வார்த்தை எங்கே இருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களை வாழ்த்துவதற்காக பயன்படுத்துகிறார்கள். பாரக்கல்லாஹு லக்க வபாரிக் அலைக்க வஜம பைனகுமா ஃபீ கைர். அல்லாஹ் உங்களுக்கு உங்கள் இருவருக்கும் அகத்திலும் புறத்திலும் அருள் செய்வானாக. நல்ல விஷயங்கள்ல உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைப்பானாக. பாருங்க, அங்க கூட என்னது கணவன் மனைவின்னு சொன்னா எல்லா கெட்ட நல்லதுலையும் சரி கெட்டதுலையும் சரி சேர்ந்து போக இல்ல. நல்ல விஷயங்கள்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கணும். தப்பான காரியத்தை ஒரு கணவன் செய்தான் என்று சொன்னால் மனைவி தடுத்து நிறுத்தக்கூடியவர்களாக, இந்த விஷயத்தில் உனக்கு நான் உதவி செய்ய மாட்டேன் என்று சொல்லக்கூடியவர்களாக மனைவி இருக்க வேண்டும். கணவன் அதே மனைவி தப்பான விஷயத்துக்கு போறான்னு சொன்னா நல்ல விஷயத்துக்கு தான் சேர்ந்து இருக்குமாறு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்ய கற்றுக் கொடுத்துக்கிறாங்க. கெட்ட விஷயத்தில் வாழ சேர்ந்து வரமாட்டேன், நீ அங்க மாதிரி அல்லாஹ் கிணவிக்க கூப்பிடுற வரமாட்டேன், மார்க்கத்துக்கு முரணான காரியங்களை செய்ய சொல்ற வரமாட்டேன் என்று சொல்லி மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள்ல பாவமான காரியங்கள்ல கணவன் மனைவி இணையக்கூடாது, நல்ல விஷயங்கள்ல மாத்திரம்தான் இணைய வேண்டும் என்ற அற்புதமான அந்த துவாவுடைய பொருளை நம்ம அது குறித்து தனியாக சொல்லிட்டே போகலாம். அந்த அளவிற்கு ஒரு அற்புதமான பிரார்த்தனையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இப்பொழுது திருமணம் நடந்து முடிந்திருக்கக்கூடிய இந்த மணமக்களை நாம் அனைவரும் என்னது பாரக்கல்லாஹு லக்க முபாரிக் அலைக்க வஜம் பைனகுமா ஃபீஹி என்ற அந்த பிரார்த்தனையோடு வாழ்த்துவோம். அந்த வாழ்த்துவதற்கு முன்னாக மணமகளுக்கு ஒரு சின்ன, அதாவது எல்லாத்துக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில முன்னுதாரணம் இருந்திருக்கிறாங்களே, மணமகனை பொறுத்தவரை அவருக்கு தேவையான அனைத்து வழிமுறைகளையும் ஒரு மனைவியோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அனைத்து வழிமுறைகளையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்காங்க. குறிப்பாக சுருக்கமாக சொன்னோம்னு சொன்னா, அவள் ஒரு உணர்வுகளுடைய கண்ணியமுடைய தன்மானமுடைய ஒரு படைப்பு என்பதை உணர்த்துகின்ற முகமாக உன்னுடைய மனைவியை வெளியே வச்சு கண்டிக்காத. தப்பு செய்வாளா அப்படியே போ, மூஞ்சில் அடிச்சிடாத, முகத்துல அரைஞ்சிடாத, வீட்டுல வச்சு கொண்டு வந்து யாருக்கும் தெரியாம கண்டியாவல்ல கண்ணியத்தோடு விளையாடி விடாதே என்று மார்க் இவருக்கு மாத்திரம் இல்ல, நம்ம எல்லாருக்கும் சொல்றோம். இங்கே திருமணமான நாம் இருக்கிறோம், திருமணம் ஆக வேண்டிய மக்கள் இருக்கிறோம். எல்லாருக்கும் மனைவி என்று சொன்னால் நமக்கு அடிமையானவள், அவளுக்கு எந்த என்ற உரிமையும் கிடையாது என்ற அடிப்படையில் இல்ல, அவளுக்கும் நமக்கு நிகரான அனைத்து உணர்வுகளும் மான மரியாதையும் அவளுக்கு இருக்குது. வெளியே வச்சு கண்டிச்சு அவளை அசிங்கப்படுத்திடாத, வீட்டுல கொண்டு வந்து தப்பு செய்யறா வீட்டுல வந்து சொல்லு என்று சொல்லக்கூடிய மார்க்கமாக இந்த மார்க்கம் இருக்கிறது. அதே மாதிரி மனைவி என்னது, கணவன் தனக்காக எவ்வளவு பாடுபடுறான், இவனுடைய அனைத்து முயற்சிகளையும் நமக்காகவும் நம்முடைய குழந்தைகளுக்காகவும் தான் பாடுபட்டு கொண்டு வந்து பொருளாதாரத்தை திரட்டி கொண்டு வந்து நம்ம மீது அக்கறை காட்டிக் கொண்டிருக்கிறான். அவனுடைய மன வருத்தத்தை பெறக்கூடாது என்கிற அடிப்படையிலே அல்லாஹ் ஸல்லல்லாஹு அவர்கள் மனைவியானவள் தன்னுடைய கணவனோடு ஒரே ஒரு இரவு கூட பிணக்கத்தோடு அந்த இரவு கழிக்கக்கூடாது. கழிச்சான்னு சொன்னா அன்றைய இரவு முழுவதும் வானவர்கள் சபிக்கிறார்கள் என்ற செய்தியை சொல்லி காட்டுகிறார்கள். இவையெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கணவன் மனைவி ஒரு குடும்பம், குடும்பத்தின் அனைத்து அங்கத்தினரும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்களோ அவற்றை முழுமையாக தெரிந்து அந்த அடிப்படையில் வாழ்ந்து இவ்வுலகிலும் மறுமையிலும் வெற்றியடையும் நன்மக்களாக இம்மணமக்கள் ஆவதற்கும் நாம் அனைவரும் ஆவதற்கும் வல்ல ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்வானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மணமக்கள் எல்லாம் பாரக்கல்லாஹு லக்க முபாரிக் அலைக்க வஜ பைனக்கும் ஃபீ என்ற பிரார்த்தனையோடு வாழ்த்துவோம். இன்ஷா அல்லாஹ். சொல்லுங்க, பாரக்கல்லாஹு லக்க வபாரிக் அலைக்க வஜ பைனக்குமா. சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திஹி அஷ்ஹது அன் லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.